திருஞானசம்பந்தர் அன்னை உமாதேவியின் ஞானப்பால் உண்டவர். ஆதலால் ஞானக் குழந்தையாரை முருகனின் திரு அவதாரமாகவே காண்கின்றார்கள். திருஞானசம்பந்தர் பல தலங்களுக்கு சென்று இறைவனை தரிசித்து இறைவனின் புகழ் பாடி பல பதிகங்களை பாடியுள்ளார். இவ்வாறு பாடப்பெற்ற பாதிகத்தின் வாயிலாக பக்தி நிலையில் இறைவனுக்கு செய்யப்பட்ட கிரியை அங்கங்களாக செய்யப்பட்டே பொருள்களை சிறப்பித்து பாடும் இடத்து இறை வழிபாட்டு முறையினையும் இறை வழிபாட்டின் மேன்மையினை அறிய முடிகின்றது. கங்கையினை தன் சடாமுடியில் தாங்கியுள்ளதை திருஞானசம்பந்தர் பெரும்பான்மையாக அனைத்து பாடல்களிலும் சிவபெருமான் தன்னுடைய வலப்பக்கத்தில் கங்கையை வைத்துள்ளதையும் அவற்றின் சிறப்பினையும் திருஞானசம்பந்தர் பல இடங்களில் பாடியுள்ளார். வெண்ணெய். வெண்ணெய் கொண்டு இறைவனுக்கு அபிஷேகம் செய்வதினால் உடல் ஆரோக்கியம் பெறும். வெண்ணெய் பயன்படுத்தியதை திருஞானசம்பந்தர் பதிகம் நல்வெண்ணெய் விழுதுவை தாடுதிர் நாடொறும் நெல்வெண்ணெய் மேவிய நீரே நெல்வெண்ணெய் மேவிய நீருமை நாடொறும் சொல்வனம் இடுவது சொல்லே என்னும் பதிகம் மூலம் வெண்ணெய் அபிஷேகத்திற்கு தினந்தோறும் பயன்படுத்தியுள்ளதை அறிய முடிகிறது. நெய். இறைவனுக்கு பொதுவாக அபிஷேகத்தின் போது நெய் அபிஷேகமாகவும் காப்பாகவும் செய்வது வழக்கம். இச்செய்தியினை பதிகம் ஆடினாய்நறு நெய்யொடு பால்தயிர் அந்தணர் பிரி யாதசிற் தம்பலம் நாடினாயிடமா நறுங்கொன்றை நயந்தவனே பாடினாய்மறை யோடுபல் கீதமும் பல்சடைப்பனி கால்கதிர் வெண்திங்கள் சூடினாயருளாய் சுருங்கமம தொல்வினையே. பதிகம் மையாடிய கண்டன்மலை மகள்பாகம துடையான் கையாடிய கேடில்கரி யுரிமூடிய ஒருவன் செய்யாடிய குவளை மலர் நயனத்தவளோடும் நெய்யாடிய பெருமானிடம் நெய்த்தானமே நீரே என்னும் பாடல் வரியின் மூலம் அறியலாம். நெய் கொண்டு அபிஷேகம் செய்வதினால் செல்வ கடாட்சம் பெற்று எதிர்வினைகளில் இருந்து விடுதலை பெற்று புத்துணர்ச்சியுடன் வாழலாம். பசும் பால் தயிர். இறைவனுக்கு பால் தயிர் கொண்டு அபிஷேகம் செய்தல் வழக்கமாக இருந்துள்ளதை திருஞானசம்பந்தர் அவர் பாடியுள்ளார். பதிகம் நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசனே செய்ய லுற்றார் கையில் ஒன்றுங் காணமில்லை கழலட்டிதொழு துயின் அல்லால் ஐவர் கொண்டிங் காட்ட ஆடி ஆழ்கிழிப்பட்டழுந்துவேனுக் குயி மாறுன் ரருளிச் செய்யீர். ஓணகாந்தன் தளியுளீரே. பதிகம். ஆடினாய்நறு நெய்யொடு பால்தயிர் அந்தணர் பிரி யாதசிற் றம்பலம் நாடினாயிடமா நறுங்கொன்றை நயந்தவனே. பாடினாய்மறை யோடுபல் கீதமும் பல்சடைப்பனி கால்கதிர் வெண்திங்கள் சூடினாயருளாய் சுருங்கெமம தொல்வினையே. பதிகம். பாலொடு நெய்தயிர் பலவு மாடுவர் தோலொடு நூலிழை துதைந்த மார்பினர் வேலவர் பரவுவெண் காடு மேவிய ஆலம தமர்ந்தெம் அடிக டல்லரே என்னும் பதிகம் வழி பாலும் தயிரும் அபிஷேகத்திற்கு பயன்படுத்தியுள்ளதை காணலாம். இவை சகல நன்மைகளை தருவனவாகவும் உடலுக்கு பூரண ஆரோக்கியம் தருவதாகவும் நீண்ட ஆயுளையும் தருவதாக அமைகின்றது. தேன், இளநீர், கருப்பஞ்சாறு. திருஞானசம்பந்தர் பதிகத்தில் தேன், இளநீர், கருப்பஞ்சாறு போன்றவை பூசைக்கு பயன்படுத்தியுள்ளதை தேன் நெய்பால் தயிர் தெங்கிளநீர் கரும்பின்தெளி தேன் நெய் பால் தயிர் ஆட்டுகந்தானே திருஞானசம்பந்தர் தேவாரம் என்னும் பதிகம் மூலம் அறியலாம். உடலுக்கு எந்தவிதமான நோயும் அணுகாமல் காத்து உடல் தகுதியினை தந்துதவுகின்றது. திருஞானசம்பந்தர் காலத்தில் அபிஷேகத்திற்கு பயன்பாட்டில் இருந்துள்ளதை அவர் பாடல்கள் வழி அறியலாம்.